பிடிக்கான்னு பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த ஸ்ரீ மாயின்னு ஒரு வெப்சைட் பார்த்தேன், அவங்க எல்லாம் ஃப்ராடு. என் பேரை தான் யூஸ் பண்ணி காசு பறிக்கிறாங்க. ஆனால் எங்கள்கிட்ட உண்மையான குதிரை பிடுக்கன் விதை உங்களுக்கு கிடைக்கும். மனுஷன் வந்து குதிரையை விட பத்து மடங்கு பலம் குறைந்தவன். அதனால் அந்த குதிரை பிடுக்கன் விதையெல்லாம் ஆண்மை சம்மந்தமாக சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். உண்மையான குதிரை பிடிக்கனா போலியான்னு உங்களுக்கு தெரியணும். இது அளவுக்கு அதிகமாக திங்கவே கூடாது. இது கணக்காக தான் சாப்பிடணும். இதுக்கு விதை தேவைன்னா எங்கள்கிட்ட கிடைக்கும். ஒரு மண்டலம் சாப்பிட்றதுக்குள்ள விதை வேணும்னாலும் கிடைக்கும். Seven seven zero eight three zero six nine six four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜில் கேட்டிங்கன்னா உங்களை தேடி வரும். பயன்படுத்தும் முறை என்ன விலைன்னு உங்களுக்கு சொல்கிறோம். ஆக்சுவலாக அந்த குதிரை பிடுக்கன் விதை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா லூஸ் மோஷன் ஆகும். ஒரு தடவை லூஸ் மோஷன் ஆச்சுனாலும் நீங்கள் பத்து நாள் சாப்பிட்ட கால்சியம் உணவை சேர்த்து எடுத்துகிட்டு தான் வரும். நாலு தடவை லூஸ் மோஷன் ஆச்சுன்னா போய் சேரக்கூடிய லெவலுக்கு வந்துடுவீங்க. அதனால் இது தெரிஞ்சவங்கள்ட்ட டோசேஜ். நாங்கள் இதுக்கு பவரை குறைக்கிறதுக்கு ஆக்சுவலாக நன்னாரி பவுடரும் கடுக்காயும் சேர்த்து தான் மக்களுக்கு கொடுக்குறோம். தனிமையாக குதிரை பிடுக்கன்னு கேட்டால் கொடுக்குறதே இல்லை. அது சேர்ந்து எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இதுக்கு பிளான்ட் வேணும்னா மூணு விதமான செடிக்க ரெண்டு அடி உயர்ந்த பிளான்ட் வேணும்னா உங்களுக்கு கிடைக்கும். Seven seven zero eight three zero six nine six four நீங்கள் விலைக்கு வாங்கிக்கலாம், உங்கள் வீடு தேடி வரும்.
அமேசானில் விற்கிது. அமேசான்லேயும் விற்கிது.
மூணு விதமான பிளான்ட் இருக்கா?
ஆமாம், அமேசானில் எல்லா வகையும் வந்து குதிரை பிடுக்கன் தான் கிடைக்குது. இரநூறு கிராம் வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா.
அதில் அந்த மூணு விதமான விதையும் கிடைக்குதா?
ஆமாம், நான் செக் பண்ணேன் நீங்கள் உங்கள் வீடியோ பார்த்துட்டு.
அந்த இல்லை அந்த சின்னதுக்கு எங்கே இவ்வளோ தான் இருக்குது, இதோட சின்னது.